ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரிவிங்க. நம்ம எஸ் மக்களே, இந்த வீக்கும் பல்லாவரம் தான் வந்திருக்கோம். நம்ம என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா க்ரௌடு இல்லாத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஷாப்பில் வந்துட்டு இருந்தாங்க. நம்ம ரொம்ப சீக்கிரமாக போயிட்டோம் இந்த வீக்கு. நம்ம லாஸ்ட் வீக் நல்ல கூட்டமாக இருந்தது. அதனால் நம்ம சீக்கிரம் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க சில ஐட்டம்லாம் கவர் பண்ண சொல்லி. சரி, அதையும் பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான வின்டேஜ் மாடல் கலெக்ட் பண்ணலாம்னு பார்த்துருக்கோம். இன்றைக்கி என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன் நான் என்ன ப்ரைஸுக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நானும் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான்.
Thanks bro.
சரி.
ஃபிலிப்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சிடி பிளேயர் வித் எஃப்எம் அதெல்லாம் வர மாதிரி ரெண்டு ஸ்பீக்கரோடு வரும். இது ஒரு ஆம்ப்ளிஃபையரோட இது நல்லா தான் இருந்துச்சு. சரி, 600 சொன்னாங்க. நம்மளுக்கு தேவைப்பட வேணுன்றவங்க போயிட்டு செக் பண்ணி வாங்கிக்குவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இன்னொரு கடையில் இண்டக்ஷன்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க 500 400 ரேஞ்சில். யாருக்குன்னா இண்டக்ஷன் வேணுன்னாலும் வாங்கிக்கோங்க. நம்ம அந்த ஒரு ஓல்டு மாடல் வந்து வாக்மேன் ஒன்று பார்த்தோம் இங்கே. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் அதில் சைடில் ஒரு பட்டன் ஒன்று வரும், அது ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி. அது கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு, மூவே ஆகலை. அதனால் அதில் அப்படியே வச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. கேசட்டோடு தான் இருந்துச்சு. ரெண்டுமே 250 தான் சொன்னாங்க. ஒன்று வந்துட்டு 200. இந்த பிபிஎல் பார்த்தீங்கன்னா 250 சொன்னார். சரி, இதுக்கு பேக் டோர் இல்லாமல் இருந்துச்சு. சரி, நம்மளுக்கு அது தேவைப்படாது அப்படி சொல்லிவிட்டு நம்ம அதை வச்சுட்டு அப்படியே நெக்ஸ்ட் ஷாப் பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ரெண்டு பீஸ் இருந்தது ஃபிலிப்ஸ்லேயே. 5.1 தான் இது. ஆனால் இது ரெண்டு எவ்வளோ?
எவ்வளோ
இது எவ்வளோன்னு கேட்குறேன்.
செட்டு 1500 நான் ஒரு செட்டு அப்படியே எல்லாம்.
இதுவா? அது ரெண்டுமே
அது 1500.
இங்கே ஜியோ மொபைல், அந்த நோக்கியா மொபைல்லாம் இருந்துச்சு, பட்டன் ஃபோன் இப்போதைக்கு. ப்ளஸ் அந்த பார்த்தா ஹெட்செட்டு ஒன்று இருந்துச்சு, அந்த சிஸ்டமில் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி சோனியில். இது ப்ரைஸ் கேட்கல, 600 கிட்டே அவர் சொன்னார் ஒருத்தர்கிட்ட. நம்மளுக்கு தேவைப்படாது அப்படி சொல்லி வச்சுட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மல்டிமீட்டர் யாருக்குன்னா வேணும்னா வாங்கிக்கோங்க.
இந்த ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மினி டிவி இருந்தது. இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வின்டேஜ் மாடல் தான் இது. ஒயர்லாம் ஃபுல்லாக கட் ஆகிட்டு ஒரு மாதிரியாக இருந்தது. சரி நம்ம வச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த டெலிஃபோன் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது 600 சொன்னார் அவர். எப்படின்னா இந்த உங்களுக்கு மெசேஜ் வருதுன்னா அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்துக்கலாம். இது நல்ல ஒரு சூப்பரான மாடல். இது நம்ம இப்போ யார் யூஸ் பண்ணுறாங்க? டேரெக்டாக எல்லாமே வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே எம்ஐயோட ஒரு ரோபோட் கிளீனிங் ஒன்று லாஸ்ட் வீக்கே பார்த்துருப்போம். அது பாக்ஸோடு இருந்துச்சு. இது பேட்ரி இல்லாமல் ஒன்று இருந்தது அங்கே.
2500, 2500, 2600 வரும்.
ஜிம் ஐட்டம்லாம் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
2600,
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஜிம் ஐட்டம்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தீங்கன்னா கேஜ் கணக்கில் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஜிம்மு இரும்பு எல்லாமே. பிளாஸ்டிக்னால் உங்களுக்கு வந்து பீஸ் கணக்கு தருவாங்க. மொத்தம் ஃபயர் ஸ்டிக் கேட்டிருந்தார், பாக்ஸோடு இருக்குது.
அமேசான் தான்.
2000 ரூபா தான் சொல்லியிருந்தார். வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
அமேசான்.
ஓப்பன் பாக்ஸு நியூ பீஸ் தான் இது, அமேசான்து.
அதான் அந்த 2800, அதான் 3000 ரூபாக்குள்ளே வரும்.
அதோட இந்த ஷாப்லேயே ஒரு சோனி கேமரா ஒன்று பார்த்தேன். இந்த கேமரா பார்த்தீங்கன்னா நம்ம மினி கேசட் போடுவோம்ல அந்த டைப் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா இந்த மினி சைஸில் டிவிடி பிளேயர் மாதிரி ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த கேசட் போடுற மாதிரி இது ரவுண்ட் டைப்பில் வரும்ல அந்த டைப். இது நல்ல சூப்பரான மாடல். சரி நம்மளுக்கு இப்போதைக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு கிளம்பியாச்சு. ஒரு சாம்சங் மொபைல் இருந்துச்சுங்க, அதுவும் 50 ருபீஸ் தான் சொன்னாங்க. அது ஆன் ஆகாது கம்பல்சரி, அதனால் அப்படியே வச்சாச்சு. நம்ம இந்த ஷாப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பாக்கெட் கேமரா தான் நம்ம வாங்கியிருந்தோம். 100 ருபீஸ் சொன்னார். அதுக்கப்புறம் பேசி அவர்கிட்ட 50 ருபீஸ்க்கு நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இது எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரீல் போடுற மாதிரி வரும். இது இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இது நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா பேட்ரி போடுற மாதிரி வரும். ப்ளஸ்ஸு உங்களுக்கு ரீல் டைப் இது. இப்போ யாரும் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதில்ல. சரி இது ஒரு மெமரிக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
ஏன்னா ஷாப்பில் இருக்கிறவங்களுக்கே இது என்ன ப்ராடக்ட்டுன்னு தெரியாது மோஸ்ட்லி, அதனால் இதை கொடுத்துருவாங்க, சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த ரெகுலராக போகிற ஷாப் அவர்கிட்ட தான் போயிருக்கோம். ஆம்பு ஸ்பீக்கர் அதெல்லாம் வாங்குவோம்ல அவர்கிட்ட. நிறைய திங்ஸ் வந்திருக்கு இந்த வீக்கும் அவர்கிட்ட. நான் இவரோட நம்பர் வந்து நான் இதிலே போட்டிருக்கேன், வீடியோஸ்லேயே வரும், அதை செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
அண்ணா இதில் ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்கு.
நிறைய பேர் நம்பர் கேட்டிருந்தீங்க, டேரெக்டாக அவர்கிட்டயே நான் வீடியோ பண்ணி போட்டிருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.
சாம்சங் இருக்குது தானே? அண்ணா ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லேன். ஃபோன் நம்பர் சத்தமாக சொல்லு.
9841 9841950904.
இவர்கிட்டே இந்த வின்டேஜ் மாடல் ஒரு பீஸ் ஒன்று பார்த்துருந்தேன். எஃப்எம் டிவிடி பிளேயர் அதோடு இருக்கும், நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் இது ஆல்ரெடி யாரோ வாங்கிட்டுருக்காங்க, அதனால தான் பேக்கில் வச்சு சைடில் வச்சுருக்காங்க. இந்த ப்ளூரேவும் ஒருத்தர் கேட்டிருந்தார் சப்ஸ்கிரைபர், அதனால் நம்ம போயிட்டு செக் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அதை ஆல்ரெடி வாங்கி இதை வச்சுட்டு போயிட்டுருக்காங்க யாரோ ஒருத்தர், நம்மளுக்கு முன்னாடியே வந்திருக்காங்க அவங்க.
ம்
நம்ம சொல்லிட்டு போயிருந்தோம், ஆனால் டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க உடனே வந்து யார் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்து எடுக்கிறாங்களோ அவங்க வாங்கி தனியாக வச்சுட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு கிடைக்கல, நம்ம சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த Yamaha 5.1 யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள். இது நல்லாயிருக்கு, பீஸ் நல்லா இருக்குது. பட் ரிமோட் கிடையாது, அடாப்டர் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இது. வேணுன்றவங்க சொல்லுங்கள். 7000 சொல்லியிருக்காரு அவர். நம்ம பேசினா கம்மி பண்ணுவார். நீங்கள் வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
நான் போகவே மாட்டேன்.
அதில் வைங்க சூப்பரா. பாய், அதில் வைங்க, அப்போ தான் நக்குன்னு இருக்கும்.
அப்போ தான் பார்ப்பாங்க.
வேலைக்காரன் பாய், நீங்கள் அப்படியே தள்ளி விடுங்க.
என்னை சேர்த்து அடிக்கிறான்.
அவரு அப்படியே ஃபோட்டோ எடுங்க, கவர் பண்ணு.
அவர் போட்டேன், ஃபோன் நம்பரோடு போட்டிருக்கேன்.
பீஸே நல்லா நியூவாக
என்ன இதில் நான் வருது அது?
ஃபோன் நம்பர் தான் கேட்டுனே இருக்காங்க.
இருக்குது, பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இவர் நம்பர் தான்.
என்ன இது?
கேமரா
என்ன இதில் வரும் அது?
சேனலில் தான், யூடியூப்பில்.
பாய், அதை டேரெக்டாக கரண்ட் கொடுக்க முடியாது.
ஆமாம், அது சொல்லியாச்சு.
வேணுன்றவங்க அவரோட நம்பர் நான் வீடியோலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை கால் பண்ணி கேட்டு நீங்கள்
சொல்லிட்டேன் நான் அடாப்டரு.
அது மெக்கானிக் கன்சல்ட் பண்ணி தான் அடாப்டர் வாங்கணும்.
வாங்கிக்கோங்க.
அல்லா,
இதே ஒன்று கருவு செட்டு வச்சிடறேன் பாய், 7 ரூபா சொல்லலாம்.
இதே இதுலையா?
5.1 தான்.
ஆனால் பக்கா ஒர்க்கிங் இருக்கும்.
5.1 தான்.
அது 5.1.
இது ஏவி ரிசீவர். இது நார்மல் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது, ஸ்பீக்கர்லாம் ஹெவி தான் யூஸ் பண்ண முடியும், பிராண்டட். அப்போ தான் குவாலிட்டி உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். இந்த ஷாப்பில் 2 வாக்மேன் இருந்தது. சரி நம்ம ஒன்று வாங்கலாம், ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷாக நியூவாக இருந்துச்சு. சரி ஒன்று மட்டும் கொஞ்சம் டோர் வந்து ஓப்பன் ஆகவே இல்லை, சரியாக ஓப்பன் அண்ட் க்ளோஸ் ஆகலை. இன்னொன்று நல்லா இருந்துச்சு, பட் ஆனால் உள்ளே ஏதோ சவுண்டு கேட்டுது. அதனால் நம்ம ரெண்டுமே வச்சுட்டு கிளம்பியாச்சு. ரெண்டுமே நல்லா தான் இருந்தது. அவுட் லுக்கு வந்து நல்லா இருக்குது, பட்டு உள்ளே நிறைய சவுண்ட் கேட்குது. அதனால் நம்ம அதை அப்படியே வச்சுட்டு அதை ரீஒர்க் வேறு போயிட்டு ஏதோ ரிப்பேர் வேறு பண்ணியிருக்காங்க போல். அதனால் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கு அப்படி சொல்லிட்டு வச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. அந்த ஷாப்லேயே இன்னொன்று ஒன்று இருந்தது. இது நம்ம ஆல்ரெடி வாங்கியிருக்கோம், நம்ம கையில் இருக்குது ஆல்ரெடி, இதே சேம் மாடல் சேம் பிராண்டு. அதனால் நம்மளுக்கு மறுபடியும் எதுக்கு அப்படி சொல்லிவிட்டு அதையும் தேவைப்படாது அப்படி சொல்லி வச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். இது எல்லாமே 50 ருபீஸ்லேருந்து 80 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு தான் சொன்னாங்க. ஏன்னா 3 பீஸாக எடுக்கிறதுனா நீங்கள் 150 கொடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நம்மளுக்கு தேவைப்படாதுன்னு வச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா யமஹா, சாரி சேம் யமஹா தான், ஸ்பீக்கரும் யமஹா தான், ப்ளஸ் உங்களுக்கு ஏவி ரிசீவரும் யமஹா தான் பார்த்தேன். அதில் 4000 தான் சொன்னாங்க. பட் வாங்கினா ஸ்பீக்கர் ஒர்த்து, பட் ஆனால் ஏவி ரிசீவர் வந்து ஒர்க் ஆகலை, தெரியல அப்படின்ட்டாரு. தெரியலன்னாவே அது ஒர்க் ஆகலைன்னு. அந்த பேனசோனிக்கில் பார்த்தீங்கன்னா எஃப்எம் ப்ளஸ் ஏஎம் அண்டு உங்களுக்கு டைமிங்கோடு வரும்.
அது கண்டிப்பாக
இது நல்ல ஆப்ஷன். இது சரி நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கோம். பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி அட்டாச்மெண்ட் இருக்கும். எஃப்எம் ஏஎம் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு பவர் கனெக்ஷன் வரும். நல்லா இருந்துச்சு. பட் அதனால் நம்ம வாங்கிட்டோம். இதை நம்ம வீட்டில் வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது 350 சொன்னார். அவர்கிட்ட அதுக்கப்புறம் பேசி நம்ம ரொம்ப நேரம் பார்கின் பண்ணி அதோட டோட்டலாக இப்போ 140க்கு வாங்கிட்டு வந்தோம் நம்ம. அதை 140 ருபீஸ் கொடுத்துருந்தோம் நம்ம. அதுக்கு கம்மி தரமாட்டேன்னு சொல்லிட்டார் அவர். அதுக்கப்புறம் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கேசட்டு ஒரு 2 பீஸ் இருந்துச்சு. நம்ம அதை வாங்கிட்டு வந்துட்டோம். 40 ருபீஸ் கொடுத்து வாங்கியிருந்தோம் இதை ரெண்டுமே. ஒன்று வந்து நேஷ்னல்து, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பேனசோனிக். இது 2 கேசட்டுமே வாங்கிட்டு வந்தாச்சு. 40 ருபீஸ் இது. அதோட அவர் கடையிலே பார்த்தீங்கன்னா லேப்டாப் இருந்துச்சு. ஒன்று வந்து விப்ரோ இருந்துச்சு, ஒன்று வந்து கேட்வே அப்படின்னு சொல்லிட்டு 2 இருந்துச்சு.
விப்ரோ வா, இது ஆனாமாண்ணா?
அதில் பார்த்தீங்கன்னா 800 தான் சொன்னாங்க. ஒர்க்கிங்கான்னு கேட்டால் ஒர்க் ஆகிற பொருள் நாங்கள் அதிகமாக சொல்லுவோம், இது ஒர்க் ஆகாது, ஸ்பேருக்கு வேணால் யூஸ் பண்ணலாம், வேணால் சின்ன சின்ன ஒர்க் இருக்கும், நீங்கள் எடுத்துமே ரெடி பண்ணிக்கோங்கன்னாரு.
கரெக்டு தான்.
அதெல்லாம் செட் ஆகாது அப்படி சொல்லிவிட்டு அப்படியே வச்சுட்டு கிளம்பியாச்சு. இன்னொரு ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆம்ப்லாம் இருந்துச்சு, எஃப்எம்மோட வர்றது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா காரோட ஆம்ப் இருந்துச்சு. அதில் எஃப்எம் வித் ஸ்பீக்கரோடு வரும்ல ஒரு ஆம்ப், அதெல்லாம் கூட இருந்துச்சு. எல்லாமே 200, 100. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5.1லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரேஞ்சில் சொன்னாங்க. அதில் ஒன்று மட்டும் ஒர்க்கிங்கு, ஒன்று வந்து ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டார், அவரே சொல்லிட்டார்.
ரெடி பண்ணியிருக்காங்க. ஆ
அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைப்படாது அப்படி சொல்லிட்டு வச்சுட்டு வந்தாச்சு. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க.
ம். இது எவ்வளோ? இது எவ்வளோண்ணா?
இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு அந்த ஹோம் தியேட்டர் நிறைய இருந்துச்சு. சப்போட வரா மாதிரி சப்வூஃபர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டிவிடி பிளேயரும் இருந்துச்சு. போர்ட்டபிள் டிவிடி பிளேயர் உங்களுக்கு நிறைய இருந்துச்சு. இங்கே லேப்டாப் அந்த மாதிரி. இந்த ஷாப்பில் பேட்ரிலாம் கூட விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு வாக்மேன் பார்த்தோம். பட் ஆனால் அந்த நம்ம பட்டன் எல்லாம் உடஞ்சிருக்கு. அது டாப் உள்ள பட்டன், ப்ளே பட்டன், அதனால் நம்மளுக்கு தேவைப்படாதுன்னு வச்சுட்டு வந்தாச்சு. வேணுன்றவங்க செக் பண்ணி இங்கே வாங்கிக்கோங்க. கார்வா இதை கூட தூக்கின்னு வந்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த ஷாப்லேயும் ஒரு 5.1 பார்த்தோம். சரி இது நல்லாயிருக்குன்னு பார்த்தா நான் பேக் சைடு நல்லா தான் இருந்துச்சு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா நாப்ஸும் உடஞ்சிருக்கு, கண்ட்ரோலர்லாம். இது நம்மளுக்கு தேவைப்படாது. ஆனால் ஹெவி தான் இது, ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. நம்ம செட் ஆகாது அப்படி சொல்லிட்டு அதை வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம வேறு ஷாப் போயிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல் அந்த எஃப்எம் இது 2 கேசட் போடுற மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த டைப்பில் இருந்துச்சு இங்கே ஒன்று. இது வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோ. இந்த மாடல் நல்லா தான் இருந்துச்சு, நம்ம வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சரி 800 சொல்லவே நம்மளுக்கு தேவைப்படான்னு கிளம்பியாச்சு. ஆம்ப் வித் ஸ்பீக்கரோடு இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நம்ம அந்த வீடியோ கேசட் பிளேயர் தான் வாங்கியிருந்தோம். அது 1000 ருபீஸ் சொன்னாங்க. பேசி அதுக்கப்புறம் நம்ம 500க்கு வாங்கியிருந்தோம். அது 550 கிட்ட ஆயிடுச்சு. 50 ருபீஸ் அவர் தனியாக வாங்கிட்டார் ஒரு கேபிளுக்கு. அந்த வீடியோ வந்து நான் கடைசியாக அதை அட்டாச் பண்ணுறேன். இந்த வின்டேஜ் மாடல், இந்த லைட்டு அதெல்லாம் இருந்துச்சு. இது பேட்ரி கம்பல்சரி போயிருக்கும், அதனால் நம்ம வச்சுட்டோம். இது என்னென்னு தெரிஞ்சுச்சுன்னா யாருன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது 2 ஒயர் தனியாக வருது, ஏதோ ஒரு வாட்ரு இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
இது என்னதுண்ணா? அண்ணா இது என்னது?
அது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒயர் உள்ளது என்ன இந்த மாட்டு
வயிறு உருவ முடிஞ்சா உருவிடுங்க.
ரொம்ப டைட்டாக இருக்குது. பார்த்துக்கிறேன்.
இது வேலை செய்யுமா? வேலை செய்யுங்க, எல்லாம் செய்யும்.
ஆ அமுச்சிட்டேன்.
இது எவ்வளோ?
சரிண்ணா.
இந்த கிளிப்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் பார்த்தோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வின்டேஜ் மாடல் தான். சரி இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இது கம்பல்சரி ஒர்க்குக்கு ஆகாது, நம்ம இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு வச்சுட்டு நம்ம ரீஸ்டோர் பண்ணுற ஒரு நம்ம யூடியூப்லேயே பார்த்துருக்கேன் நான். சரி அவர்கிட்ட கொடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கேட்டேன். ப்ரைஸ் கேட்டதுக்கு 1500 சொன்னாங்க. ரொம்ப ஹெவியாக இருக்குது. சரி நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கலாம், பட்ஜெட்டும் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. பட் உள்ளே கம்பல்சரி ஒர்க் பண்ணோம். அந்த நீடில்ஸ்லாம் எல்லாமே உடஞ்சிருந்தது. அவர்கிட்ட பேசி பார்த்தோம், ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பீங்கன்ட்டு. அவங்க 1500லேருந்து 1200 வரைக்கும் கொடுக்க முடியும், இல்லைன்னா எங்களால் அவ்வளோ கம்மியாக இதுக்கு மேலே கம்மி பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. நான் 700 கிட்டே கேட்டேன். சரி அது ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்காங்க, வேறு ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருந்தது. நம்ம மறுபடியும் எடுத்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் கம்பல்சரி. அதனால் கிளம்பியாச்சு. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இதுவும் ஒரு வின்டேஜ் மாடல் தான். பட் இது மாடல் நேம் தெரியல எனக்கு. யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா இதை கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஆனால் இது ஃப்ரண்ட் வியூ நல்லா இருந்துச்சு. பட்டு பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி ரொம்ப நான் ஒரு மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இதே 4000 சொல்கிறாங்க. ஆனால் இதில் இது உள்ளே உள்ள ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மக்களே. இப்போ வர ஸ்பீக்கருக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. சும்மா ஷோக்கு வேணால் வாங்கி வைக்கலாம். பட்டு நம்ம இதை வாங்கிட்டு ரீஸ்டோர் பண்ணோன்னா ரொம்ப செலவாகும். இதெல்லாம் எல்லா பீஸுமே 200 200 அந்த ரேஞ்சில் தான் சொல்கிறாங்க. வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே சோனி பிராண்டு 200 தான் சொல்கிறாங்க. பட் இது ஒர்க்கிங்கான்னு கேட்டால் ஒர்க் ஆகுது, பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எடுத்துகிட்டு வந்து செக் பண்ணால் தான் தெரியும். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஷோவாக இருக்கும், பட் நல்லாயிருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வியூவுக்கு வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு.
இங்கே ஒரு டிவிடி பிளேயர் இருந்தது சாம்சங்கில், அது நல்லா தான் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா அவரும் சொன்னார் ஒர்க்கிங் ஆன் பண்ணி பார்த்துட்டேன் நான் அப்படின்ட்டு. சரி, அது கேபிள்லாம் இல்லாமல் இருந்துச்சு, அதுக்கு ரிமோட்டு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரிமோட் கேட்டேன், ரிமோட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இல்லாமல் நம்மளுக்கு வேணாம், தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாச்சு. வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீக் பார்த்தீங்கன்னா க்ரௌட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது மக்களே. நம்ம என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு நம்ம உங்களுக்கு வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பிளேயர் வந்து சரியான ஹெவி வெயிட்டு மக்களே. நம்ம அதை எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டில் செக் பண்ணோம், அது ஒர்க் ஆகுதா இல்லைன்ற ரொம்ப ஆவலோடு இருக்கேன். இந்த வீக் வந்து மூணுமே சூப்பரான கலெக்ஷன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த 1100க்கு போகிற ஹெட்செட் மாதிரி ஒன்று கிடச்சிது சிங்கிள் டைப்பில். அது நிறையா பழைய யூஸ் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் நம்ம ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கோம். அது 20 ருபீஸ் தான் கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம டோட்டலாக என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்கிறேன் நான். நம்ம சேனலுக்கு நியூவாக வந்திருந்தாலும் சரி, ஓல்டாக இருந்திருந்தாலும் நம்ம கம்பல்சரி அந்த நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து அது வீடியோ வரல அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதை ஆன் பண்ணலாம். சில டைமில் உங்களுக்கு அதிக வீடியோஸ் வரப்போ உங்களுக்கு லோட் ஆகிட்டு அது டவுனில் போயிட்டே இருக்கும். நீங்கள் அதை நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே டாப்லேயே காமிக்கும். நான் போட்ட உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இந்த திங்ஸ் தான் நம்ம எல்லாமே வாங்கியிருந்தோம். அந்த பேனசோனிக் இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் கண்ட்ரோலர்லாம் இருக்கும். சைடில் வால்யூம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். இந்த பாக்கெட் கேமரா வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நேஷ்னல் என்ற பிராண்டில் நம்ம வாங்கியிருந்தோம். இன்றைக்கி நேஷ்னல் பிராண்ட்லேருந்து நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கோம் மக்களே. நம்ம இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் VHS அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கேசட் தான், வீடியோ கேசட் இது. இது நேஷ்னலில் கேசட் ஒன்று, ஒரு பேனசோனிக்கில் கேசட் ஒன்று வாங்கியிருந்தோம். இதுதான் அது.
இது பார்த்திங்கன்னா எந்த வருஷம்னு 7th to 92 பார்த்துக்கோங்க. இத்தனை வருஷம் கழிச்சு நம்மக்கிட்ட கிடச்சிருக்கு. இது ப்ளே ஆகுதான்னு சொல்லிவிட்டு நம்ம அந்த வீடியோ இது வந்து ரெடி பண்ணிவிட்டு பிளேயரை நம்ம இதை போட்டு பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இந்த வீடியோலாம் பார்க்க முடியும். உள்ளெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஹெட்டெல்லாம் சைட்லேயே இந்த பட்டன்ஸ்லாம் கூட நல்லா தான் ஒர்க் ஆச்சு. நான் ஆல்ரெடி இதை அங்கே செக் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு ரிமோட்டு தேவை, பட்டு ரிமோட்டு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொல்லி இருக்குதான்னு செக் பண்ணலாம். அவர் வின்டேஜ் மாடலுக்கெலாம் ரிமோட் ரெடி பண்ணி கொடுப்பாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட் ஒன்று வாங்கியிருந்தோம். இந்த 1100க்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஹெட்செட் ஒன்று இருந்துச்சு. இதை நான் எடுத்துகிட்டு வந்தேன். 20 ருபீஸ் தான் இது.